முன்னொரு காலத்தில் அங்கிரசர் என்றொரு ரிஷி வனத்தில் வசித்து வந்தார் அவர் மிகவும் புகழ் பெற்றவர் அவரிடம் மாணாக்கர்கள் பலர் இருந்தனர் அவருடைய ஞானத்தில் இருந்து கணிசமான அனுகூலத்தை அவர்கள் பெற்றிருந்தனர் எனலாம் அந்த மாணவர்களில் சிலர் பக்தியும் கடமை உணர்வும் கொண்டவர்கள் மற்றவர்களை விட எளிதில் எதையும் கிரகித்துக் கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தனர் அவர்களுடைய நட்பண்புகள் காரணமாக மற்ற மாணவர்களால் அவர்கள் மதிக்கப்பட்டனர் ஆனால் அறிவு கூர்மையற்ற சிலர் மட்டும் அந்த நல்ல மாணாக்கர்களிடம் பொறாமை கொண்டிருந்தனர் குருவின் உபதேசங்களை கிரகித்து கொள்ளும் திறன் தங்களிடம் இருப்பதை அவர்கள் மறந்துவிட்டனர் ஏனோ குருவின் பாரபட்சமற்ற அவர்களுக்கு சந்தேகம் அவர் பக்தியுணர்வுடைய மாணவர்களுக்கு மட்டும் ரகசியமாக விசேஷ அறிவை புகட்டுவதாக எண்ணிக்கொண்டனர் ஒரு நாள் குரு தேவர் தனித்திருந்த போது அவரிடம் சென்று ஐயனே தாங்கள் பாடம் கற்பி தில் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லை என்று சந்தேகப்படுகிறோம் தேர்ந்தெடுத்த விரிவுபடுத்த கேட்டு அதிர்ந்தார் ஆனாலும் அமைதியாக பதிலளித்தார் நான் உங்கள் அனைவரையும் ஒரே மாதிரி மதித்து நடத்துகிறேன் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் சலுகை காட்டவில்லை உங்களில் சிலர் விரைவாக முன்னேறி இருந்தால் நான் சொல்கிறவற்றை அவர்கள் ஊன்றி கவனித்திருக்க வேண்டும் நீங்களும் அவ்வாறு முயன்று கற்பதை யார் தடுத்தது என்று கேட்டார் அவர் ஆனால் மாணவர்கள் அவருடைய பதிலில் திருப்தி அடையவில்லை ஏதோ யோசனையில் ஆழ்ந்த குரு ரொம்ப சரி குறைபட்டுக் கொள்கிறவர்கள் மீது நான் விசேஷ கவனம் செலுத்துகிறேன் ஆனால் ஒரு நிபந்தனையின் பேரில்தான் ஒரு சின்ன பரீட்சை வைப்பேன் அதில் நீங்கள் தேரியாக வேண்டும் பரீட்சை இதுதான் நீங்கள் அடிக்கடி போய் வருகிற பத்து கிராமத்துக்கு போக வேண்டும் அங்கிருந்து மிகவும் தகுதியான எல்லா விதத்திலும் நிறைவான ஒருவரை நீங்கள் அழைத்து வர வேண்டும் அவ்வளவுதான் என்றார் பரீட்சை எளிதாக இருப்பதால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர் அவர்கள் தங்களில் ஒருவனை தேர்ந்தெடுத்து பக்கத்து ஊருக்கு அனுப்பினர் தகுதியான ஒரு நபரை கண்டுபிடித்து அழைத்து வருவதற்கு ஆனால் அவனுடைய துரதிருஷ்டம் நல்ல தன்மை உள்ள ஒருவனை கண்டுபிடிக்க முடியவில்லை ஒவ்வொருவரிடம் ஏதாவது ஒரு குற்றம் இருக்கவே செய்தது அவன் நீண்ட நாட்கள் முயன்றும் பயனில்லாமல் போயிற்று குருவிடம் வந்து ஐயனே நான் தங்களிடம் இப்படி சொல்வதற்காக வருந்துகிறேன் அந்த ஊர் முழுக்க தேடி பார்த்து விட்டேன் ஒரு நல்ல மனிதன் கூட கிடைக்கவில்லை ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு தவறை செய்தவர்களாகவே இருக்கின்றனர் எல்லோரும் கெட்டவர்கள் என்றான் அவன் அட அப்படியா இங்கே யார் மீது நீங்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுடைய அணியிலிருந்து யாரேனும் ஒருவரை அங்கே அனுப்புவோம் என்றார் குருதேவர் பிறகு அந்த பக்தியும் கடமையுடன் ஒருவனை அழைத்து நீ பக்கத்து ஊருக்கு சென்று ரொம்பவும் கெட்டவரான ஒருவரை அழைத்து வா என்றார் அவர் சில நாளில் ஏமாற்றத்துடன் உங்களை ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கலாம் நான் அந்த ஊர் முழுக்க ஆராய்ந்து விட்டேன் ஒரே ஒரு கெட்டவனை கூட என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றான் அவன் அவனுடைய கருத்துறையை கேட்டு குறை கூறும் அணியை சேர்ந்தவர் ஒருத்த குரலில் சிரித்து ஆரவாரம் செய்தனர் ஆனால் அந்த மாணவன் தொடர்ந்து பேசினான் எல்லோரும் ஏதாவது ஒரு நற்காரியம் செய்தவர்களாகவே இருக்கின்றனர் ஒரு நச்சையும் செய்யாத ஒருவனை என்னால் காண முடியவில்லை என்றான் நல்லது கெட்டது சரி தவறு என்பதெல்லாம் இதில் இருந்துதான் தொடங்குகிறது எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு நல்லதை காண்கிற போது உங்களுடைய ஞானம் மலர்கிறது எல்லாவற்றிலும் குற்றம் காண்கிற போது அந்த ஞானம் உதிர்த்து விடுகிறது உலகம் மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த கலவையாக இருக்கிறது அதிலிருந்து நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்ததே ஞானம் நேர்மறை மனோபாவம் உள்ளவர்கள் விரைந்து முன்னேறுகின்றனர் ஆனால் எதிர்மறை மனோபாவம் உள்ளவர்களால் மெதுவாகத்தான் வளர்ச்சி காண முடியும் குருவை பொறுத்தவரை எல்லோருமே அவருக்கு பிரியமானவர்கள்தான் ஒரு மானாவன் விலகி இருப்பதாய் உணர்ந்தால் அது அவனுடைய தவறு நீங்கள் எந்த அளவு என்னோடு ஒன்றாய் இருப்பதாக உணர்கிறீர்களோ அந்த அளவு உங்கள் வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும் குருவிடமாகட்டும் கடவுளிடமாகட்டும் முழுமையாய் சரணடைந்து விட வேண்டும் அறிகுறியாய் சரணடைவது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றார் குரு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க